வாங்கண்ணே, டிஃபன் எல்லாம் சாப்பிட்டீங்களா?
எல்லாம் ஆச்சுமா. மாப்பிள்ளை மச்சான்லாம் வரலையா?
அவங்க நேரா மண்டபத்துக்கே வரேன்னு சொல்லிட்டாங்க.
ஓ அப்படியா?
அப்புறண்ணே, சாந்திக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க? என்னென்ன யோசனை பண்றீங்க? கல்யாண பொண்ணுக்கு சீர் என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டேன்.
ஓ அதை கேட்குறியா? அஞ்சு பவுன்ல நெக்லஸ் வாங்கியிருக்கேன். உங்க அண்ணி உங்ககிட்ட சொல்ல?
ஆ, அது வந்துண்ணே. சாந்தி, காலையிலேயே எங்கம்மா போயிட்டு வர?
கோவிலுக்கு அத்தை.
கல்யாண பொண்ணு நீ தனியாவா போயிட்டு வர? ஆ, சாந்தி நில்லுமா. என்னம்மா நீ, பெரியப்பா உட்கார்ந்துருக்காரு, ஒரு வார்த்தை கூட பேசாம போற?
அது ஒன்றும் இல்லை ஆண்டாளு, கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துடுங்கன்னு சொல்லிச்சு. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்தோம்ல, அந்த கோவத்தில் இருக்கு. மா சாந்தி, கல்யாணம் முடிஞ்ச மறுநாளே நீ எங்கள் வீட்டுக்கு,
என்னென்ன சாந்தி கிட்ட என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை, கல்யாணம் முடிஞ்ச மறுநாளே நீ எங்கள் வீட்டுக்கு விருந்துக்கு வரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
<laughs> அவ்வளோதானே, அதெல்லாம் கண்டிப்பா வந்துருவா, நீங்க கவலையே படாதீங்க. என்னம்மா சாந்தி? என்னென்ன ஒண்ணுமே சொல்லாம போகுது?
அது ஒன்றும் இல்லைப்பா, கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்துடுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருந்ததுல நாங்கள் லேட்டாக வந்தோம்.
ஆ, <laughs> அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
அந்த கோவம் அந்த பொண்ணுக்கு.
அவகிட்ட பேசி சமாதானப்படுத்தி கண்டிப்பா அவளை நான் அனுப்பி வைக்கிறேன். அது என் பொறுப்பு.
சந்தோஷம். ஆமாம், நீ எங்கே கிளம்பிட்ட?
சம்மந்தி வீட்டிலேருந்து ஃபோன் வந்துச்சு.
ஆ,
முக்கியமான சாமான் எல்லாம் கொண்டு போய் அங்கே இறக்க சொல்லியிருந்தேன்.
ஓஹோ,
எல்லாம் வந்துருச்சு. அதில் என்னென்ன வந்திருக்கு வரலங்கிறது அவங்களுக்கு தெரியாதுல்ல. நீங்கள் வந்து பாருன்ட்டாங்க. இங்கே யாரும் இல்லை அனுப்புறதுக்கும். நான் தானே எல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. அதான் போய் என்னன்னு பார்த்து சரி பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆமாம், நான் இல்லையா, நான் வர மாட்டேன் கூட.
உங்களை எதுக்கு சிரமப்படுத்தணும்னு பார்த்தேன், நீங்களே வரேங்கிறீங்க.
சரி போலவா. ம்.
வாங்க போகலாம்.
சந்தோஷமாவாடா போறீங்க? போங்க போங்க. ம், நான் பத்த வச்ச நெருப்பு புகைய ஆரம்பிச்சு இப்ப நெருப்பாயிருச்சு. அந்த நெருப்புலயே உங்களை பொசுக்க போறேன்டா.
அம்மா ஒரு நிமிஷம்.
என்ன தம்பி, என்ன வேணும்?
அம்மா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பெரியவருக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு. அவருடைய வீடு இதுதானம்மா?
ஆமா தம்பி, இந்த வீடுதான். ஆனா அவர் இறந்துட்டாரப்பா. அந்த குடும்பமே அந்த பெரியவரை நம்பிதான் இருந்தது. அந்த பொண்ணுங்க இனிமே என்ன பண்ண போறாங்களோ பாவம்.
ஏம்மா?
அந்த பெரியவரோட பெரிய பொண்ணு குழந்தையோட வாழாவெட்டியா வீட்ல கிடக்குறா.
சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்டாங்க. அதுவும் நடக்குமான்னு தெரியல.
ஏம்மா அப்படி சொல்றீங்க?
அந்த பெரியவரு சின்ன பொண்ணு கல்யாணத்துக்கு எங்கேயோ நாலு லட்ச ரூபாய் ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்திருக்காரு. ஆக்சிடென்ட் ஆன அன்னைக்கு எவனோ ஒரு படுபாவி பைய அந்த பணத்தை எடுத்துட்டு ஓடிட்டான். பணத்தை கொடுத்தாதான் கல்யாணம்னு சொல்லி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. பாவம் அந்த பொண்ணுங்க எப்படித்தான் வாழ போறாங்களோ தெரியலப்பா. நான் வரேன்ப்பா.
ஆ.
வாசுகி,
அத்தை, என்ன அத்தை காலையில இருந்து ஆளையே காணோம், எங்க போயிருந்தீங்க?
இன்னைக்கு திருவாதிரை இல்ல, அதான் கோயிலுக்கு போயிட்டு வந்தம்மா.
ஐயோ, என்ன அத்தை, நான் தான் மறந்துட்டேன். நீங்களா சொல்லிருக்கலாம்ல, நானும் கோவிலுக்கு வந்திருப்பேனே.
நீ ஏதோ வேலையா இருந்தம்மா, கூப்பிட்டா வருவியோ மாட்டேன்னு தான் நானே போயிட்டு வந்தேன். இந்த பிரசாதம்.
ஆ.
அம்மா, நான் போயிட்டு வரேன்.
ஏய் கொஞ்சம் நில்லு, எங்க போற?
பாட்டி, போகும்போதே எங்க போறேன்னு கேட்காதீங்க.
அப்படின்னா போறதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு போறேன், என்ன வேலைக்காக போறேன்னு சொல்லிட்டு போனா யார் உன்னை கேட்க போறாங்க?
ஐயோ பாட்டி, காலையிலேயே அறுக்காதீங்க.
ஏய், என்னடி பொண்ணு எங்க போறா வரான்னு கேக்குறது தப்பா?
யாரும்மா சொன்னா? நான் அப்படிலாம் சொல்லவே இல்லையே.
ம்,
பேச்ச மாத்தாத. இப்ப நீ எங்க போற?
என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம்.
என்ன ஃப்ரெண்டுக்கு கல்யாணமா? இன்விடேஷனே வரலையா?
பாட்டி, அதெல்லாம் உங்க காலத்தோட போயிடுச்சு. எங்க ஜெனரேஷன்லலாம் ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் பண்ணி கல்யாணத்துக்கு வான்னு சொன்னா உடனே நாங்க கிளம்பி போயிடுவோம்.
ம், என்ன ஜெனரேஷனோ என்ன கன்றாவியோ போ. ஒரு கல்யாணம்னா பத்திரிகை அடிச்சு சொந்த பந்தம் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு வீடா கொண்டு போய் கொடுத்து வாங்கன்னு மரியாதையா சொல்றதுதான் வழக்கம். கல்யாணங்கிறிய.
ஐயோ பாட்டி, இப்ப உலகம் இருக்கிற வேகத்துக்கு இதெல்லாம் வேஸ்ட்.
ம்
இதுக்கெல்லாம் டைமே கிடையாது பாட்டி. அதான் போன்லயே சொல்லிடுறாங்க.
என்னடி உன் ஃப்ரெண்டோட மேரேஜ்னு என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல?
ஏதோ ஞாபகத்துல மறந்துட்டேன், அதான் இப்ப சொல்லிட்டேன்ல. எனக்கு நேரமாச்சு, லேட்டா போனா ஃப்ரெண்டு கோச்சுப்பா.
பிரியா, வர வர உன் போக்கே சரியில்லை. பொம்பளை பிள்ளையா லட்சணமா நடந்துக்கோ, அதான் உனக்கும் நல்லது நம்ம குடும்பத்துக்கும் நல்லது.
ஐயோ அம்மா, காலையிலயும் அட்வைஸ் ஆரம்பிக்காத. எனக்கு லேட் ஆச்சு, நான் கிளம்புறேன், பாய்.
சீக்கிரம் வாடி. இந்த காலத்துல ஆம்பளை பசங்களை சமாளிக்கிறோமோ இல்லையோ அத்தை, பொம்பளை பிள்ளைங்களை கவனிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம் ஷோ
இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதோ.
வாசுகி, எனக்கு தலையை ரொம்ப வலிக்குது, ஒரு காப்பி போட்டு கூட.
ஆ, நான் போட்டுக்கிட்டு வரேன் அத்தை, நீங்க போய் உட்காருங்க.
Lakshmi, late ஆகுது, இன்னும் கிளம்பலையா? என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா?
இதோ அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன். நீங்க பெட்டி எடுத்துட்டு போய் வைங்க.
எல்லாம் அழகாத்தான் இருக்கும், போற வா, அப்படியே வா, நேரமாகுது, பெட்டியெல்லாம் வச்சுட்டு வந்துடுறேன். எங்க போயிட்டான் அந்த டிரைவர்? ஏன்பா
என்னம்மா விளக்கேத்துறியா?
ஆமாம்மா.
எல்லாம் நல்லபடியா நடக்கணும்னு கடவுளை வேண்டிக்கம்மா.
ம். அப்பா எங்கம்மா?
வெளிய கார்ல பெட்டியெல்லாம் எடுத்து வைக்க போயிருக்காரு. இதோ வந்துருவாரு.
அம்மா, பூஜாவை பாருங்கம்மா.
ம்,
என் கூட வாடினா அவ ஃப்ரெண்ட்ஸ் கூட வரேன்னு போயிட்டா.
ஐயோ விடுமா, அவ சின்ன பொண்ணு தானே. நீ விளக்கேத்துமா.
ம்.
சாந்தி? ஆ லட்சுமி, எல்லாம் ரெடியா?
ம்,
சீக்கிரமா கிளம்புனா தான் நல்ல நேரம் முடியறதுக்குள்ள நம்ம போய் சேர முடியும். எல்லாரும் அங்கே வந்து சேர்ந்துட்டாங்களா? அண்ணன் அண்ணியும் முன்னாலே போய் அங்கே இருக்காங்க. இந்த ஸ்டோர் ரூம் சாவியும் அவர்கிட்ட தான் இருக்கு, எல்லாம் அவர் பார்த்துக்குவாரு.
சரிங்க,
ராஜா வேற ஃபோன் பண்ணி எல்லாரும் அங்கே வந்துட்டாங்க, இன்னும் ஏன் சாந்தி வரல வரலன்னு கேட்டுக்கிட்டே இருக்கான். சீக்கிரம் புறப்படுங்க, புறப்படலாம்.
கிளம்புமா.
என்னம்மா விளக்கேத்திட்டியா?
ஆ, இது ஆயிடுச்சுப்பா.
ஆ ஏத்துமா.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருமா, உன் மனசு போலவே என்னைக்கும் நல்லா இருக்கணும்.
நல்லா இருமா.
சரி புறப்படலாம், சீக்கிரம் போனா தான் நல்ல நேரம் முடியறதுக்குள்ள நம்ம போய் சேர முடியும். வாமா வாங்க.
வாம்மா, வாம்மா, நேரமாகுதுமா. வாம்மா கிளம்பலாம்.
என்னம்மா சாந்தி, ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நான் இருக்கேன்ல, வா வாமா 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 வா.
வாம்மா.
இந்த டிரைவர் எங்க போய் தொலைஞ்சா? டிரைவர் எங்கப்பா இருக்க?
சார் இங்கே தான் சார் இருக்கேன், சொல்லுங்க சார்.
சீக்கிரம் வா, இதை மூடு.
Okay sir.
ஏறிக்குமா.
பாஸ், நீங்கள் சொன்ன மாதிரி பண்ணியாச்சு பாஸ்.
ஆ சொல்லு. வண்டி கிளம்பியாச்சா?
வண்டி கிளம்பிருச்சு.
ஓகே, நீ வந்துரு.
Okay boss.
ஐயோ, நாம நினைச்சது எதுவுமே நடக்காம போயிடுச்சு. என் வயிறெல்லாம் பத்தி எரியுதுடி. ஏ வாசுகி, நான் பாட்டு கேட்டுட்டு இருக்கேன், நீ பதிலே பேசாம இருக்க.
நானும் அதை பத்தி தான் அத்தை யோசிச்சுட்டு இருக்கேன். ஏதாவது பிளான் பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்தி ஆகணும்.
ஐயோ, இன்னும் கொஞ்ச நேரத்துல முகூர்த்தம் நடக்க போகுதே, அதுக்குள்ள ஏதாவது பண்ணணுமே. அவசரத்துல ஒரு யோசனையும் தோண மாட்டேங்குதுடி.
இந்த கல்யாணம் மட்டும் நடந்துருச்சுன்னா அந்த கணேசன் ஜெயிச்ச மாதிரி ஆயிடும். நான் நினைச்சது நடக்கலைன்னா என்னால நிம்மதியாவே இருக்க முடியாது அத்தை.
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் வாசுகி. முதல்ல கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு என்ன வழி அதை யோசி.
ம்
ஆ, ஒண்ணு பண்ணலாமா?
ஆ
மாப்பிள்ளை வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சாந்திக்கு தோஷம் இருக்கு, இந்த கல்யாணம் நடந்தா ஒட்டுமொத்த குடும்பமும் நாசமாயிடும்னு சொல்லிடலாமா?
இந்த ஐடியாலாம் ஒத்து வரணும்னு எனக்கு தோணல அத்தை.
ஏன் வாசுகி எப்படி சொல்ற?
ஏற்கனவே நம்ம மாப்பிள்ளை வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சாந்தியை பத்தி இல்லாதும் பொல்லாதுன்னு சொன்னோம். ஆனா அவரு நாம சொன்னது எதையுமே நம்பாம நம்மளே எல்லாம் மிரட்டினாரு. அதனாலதான் சொல்றேன், இந்த ஐடியாலாம் வேலைக்கு ஆகாத அத்தை. அத்தை, நாம யோசிச்சுக்கிட்டே இருந்தோம் அங்க கல்யாணமே முடிஞ்சிரும்.
ஆ,
சீக்கிரம் ஏதாவது ஐடியா பண்ணுங்க அத்தை, இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்கு.
இத பாரு, அவசரப்பட்டா எந்த யோசனையும் தோணாது, தலைவலி தான் வரும். முதல்ல யோசி.
அத்தை, இந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன்.
என்ன,
பேசாம கல்யாண மண்டபத்துல பாம்பு இருக்குன்னு ஒரு பொய்ய சொல்லிடலாமா?
மண்டபத்துல இருக்கிற அத்தனை கூட்டமும் அலறி அடிச்சுட்டு ஓடிடுமே.
அதுக்கு என்ன அத்தை, நமக்கு அந்த கல்யாணம் நிக்கணும். கணேசன் அவமானத்துல தலை குனிஞ்சு நிக்கணும். அத பார்த்து நாம சந்தோஷப்படணும். நான் அந்த கணேசன் முன்னாடி போய் இதெல்லாம் சொல்லி குத்தி காட்டி வெறுப்பேத்தணும். அவன் படுற வேதனையும் அவமானத்தையும் பார்த்து நான் சந்தோஷப்படணும்.
ஆ, நல்ல யோசனை தான்.
அப்ப போலீஸுக்கு ஒரு போனும் கல்யாண மண்டபத்துக்கு ஒரு போனும் பண்ணி ரெண்டு ரூபாயில கல்யாணத்தையே நிறுத்திடலாம்.
சீக்கிரம் ஃபோன் பண்ணுங்க அத்தை, இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு.
ஆ இதோ.
ஆ அத்தை, இங்க இருந்து ஃபோன் பண்ணிடாதீங்க, நம்ம நம்பரை ட்ரேஸ் அவுட் பண்ணுவாங்க.
ஆ
நீங்க வெளியில பேசி இருந்து பண்ணுங்க.
ஆமாமா, இந்த யோசனை எனக்கு தோணல. போறேன், நான் வெளியில போறேன், வெளியில போய் பண்றேன்.
ம் சரி அத்தை, பார்த்து ஜாக்கிரதை. என் குழந்தைய கொன்னீங்கல்ல, உங்க குடும்பத்தை சந்தோஷமா இருக்க விடவே மாட்டேன்.
அஜய், வாடா.
இதோ வந்துட்டப்பா.
ரெடியா?
ரெடிப்பா. என்னப்பா கலக்குறீங்க? அண்ணனுக்கு கல்யாணமா உங்களுக்கு கல்யாணமா?
என் ட்ரெஸ் இருக்கட்டும்டா, இது என்னடா எல்லாமே தொங்குது?
அப்பா இதெல்லாம் லேட்டஸ்ட் ஸ்டைல் பா. இப்போ இந்த மாதிரி போட்டு தான் ஒரு கலை கலக்கணும் கல்யாணத்துல.
ம், சரி சரி சரி. அண்ணன் எங்கடா ரெடி ஆயிட்டானா?
இன்னும் மேக்கப் போட்டுட்டு இருக்காரு மேல.
அப்படியா? சரி சரி, அண்ணனை கூட்டிட்டு வா போ.
சரிப்பா.
ம். ஆ ஆ ஆ ஹலோ.
வணக்கம் மிஸ்டர் ராமமூர்த்தி. என்ன ராமமூர்த்தி பேச்சு வரலையே,
ம், அது வந்து நீ இங்க?
எதுக்கு இவ்வளோ தடுமாற்றம்? நான் தான், நானே தான். நீ நினச்சி நினச்சி பயந்துட்டு இருக்கிற அதே மாணிக்கம்தான். ம், என்ன ராமமூர்த்தி, ஹ, பழைய நினப்பெல்லாம் வந்து வந்து அலமோதிட்டு இருக்க.
ஆ
எப்படி அவ்வளோ சீக்கிரமாக மறந்துடுவிய? நீ பண்ணியிருக்கிற துரோகம் அவ்வளோ சாதாரணமானதா?
மாணிக்கம், நடந்தது என்னன்னு.
நீ பேசாத, எனக்கு தெரியும், எல்லாம் எனக்கு தெரியும். இனிமே நீ எப்பவும் சந்தோஷமாவே இருக்க முடியாது. நான் என் குடும்பத்தை இழந்து ஜெயிலில் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டனோ அதே மாதிரி நீயும் கஷ்டப்படணும் இல்ல? ஆமா, உன் பையனுக்கு கல்யாணம் வச்சிருக்கியாமே. நீ இப்போ ரொம்ப சந்தோஷமா இருப்பேன்னு நினைக்கிறேன்.
மாணிக்கம், இத பார், நீ என்ன தப்பாவே நினைச்சுக்கிட்டு இருக்க. முதல்ல நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளு. உண்மை என்னன்னு உனக்கே புரியும்.
ஆ ராமமூர்த்தி, எல்லா கெட்டவனும் தான் பண்ண தப்ப நியாயப்படுத்த முயற்சி பண்ணுவான். அது எனக்கு தேவையில்லை. இது பாரு, எனக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிடுச்சு, உனக்கு கெட்ட நேரம் ஆரம்பிச்சிடுச்சு. நீ பண்ண துரோகத்துக்கு உன்னை கொலை பண்ண எனக்கு ஒரு நிமிஷம் போதும்.
அது எனக்கு தேவையில்லை. நீ அணு அணுவோ சித்திரவதைப்பட்டு துடுதுடிச்சு சாகணும். ராமமூர்த்தி, என்ன புரியல? உன் மகன் கல்யாணம் நடக்குங்கிற? கண்டிப்பா நடக்காது, நடக்க விட மாட்டேன்.
மாணிக்கம், மாணிக்கம், அப்படி எதுவும் பண்ணிடாத ப்ளீஸ்.
இந்த சான்ஸ நான் தவற விட்டுருவேனா?
மாணிக்கம் சொல்றத கேளு.
அதுக்கு தானே ராமமூர்த்தி நான் இவ்வளவு காலமா காத்துக்கிட்டு இருந்தேன். நம்பர் ஒன், உன் பையன் கல்யாணம் நின்று எல்லார் முன்னாடியும் நீ அவமானப்படணும். நம்பர் டூ, போலீஸ் உனக்கு விளங்க மாட்டி ஊர் ஜனங்க வேடிக்கை பார்க்குற மாதிரி வீதி வீதியா உன்னை இழுத்துட்டு போகணும். நம்பர் த்ரீ, நீ குடும்பத்தை இழந்து தனியா தவிக்கணும். அதை பார்த்து நான் சந்தோஷப்படணும்.
மாணிக்கம், உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், இந்த கல்யாணத்தை நடக்க விடு. கல்யாணம் முடிஞ்ச உடனே நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கறேன். ப்ளீஸ் மாணிக்கம், ப்ளீஸ்.
<laughs> இதெல்லாம் கேட்கறதுக்கு நான் ஒன்றும் முட்டாள் இல்லை ராமமூர்த்தி. நினைச்ச காரியத்தை செஞ்சே தீருவேன். ஆ ராமமூர்த்தி, நீ ரொம்ப டென்ஷனா இருக்க போல இருக்கு. ஆ, டென்ஷன்லாம் கம்மி பண்ணிடு. என்ன சரி, நீ இப்போ மண்டபத்துக்கு தானே கிளம்பிட்டு இருக்க? நாம ரெண்டு பேரும் மண்டபத்தில் சந்திக்கலாம்.
மாணிக்கம், மாணிக்கம்.
பாய்.
வா போலாம். ஆம், அப்பா நாங்கள் ரெடி, கிளம்பலாமா? ஆம், வாடா.
ம் ஆ போலாம்.
டேட் போலாமா?
ஆ
வாடா அஜய், சீக்கிரம் வா. Dad, are you fine?
ah I am fine.
Any problem?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
சார் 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 ஒரு நிமிஷம்.
Ah,
மண்டபத்தில் பாம் இருக்கிறதா இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு.
what?
ஆமாம் சார், பாம் ஸ்குவாட் வச்சு சர்ச் பண்ணிட்டு இருக்கோம். பாம் இருக்கிற இடத்த இன்னும் கண்டுபிடிக்க முடியல.
Oh shit,
மண்டபத்தில் இருக்கிற எல்லாரையும் வெளியே அனுப்பியாச்சு.
what's wrong?
அதனால நீங்கள் யாரும் மண்டபத்துக்கு போவேணான்னு இன்ஸ்பெக்டர் சொல்லி அனுப்புனாரு.
Oh my God, என்ன டேட் இதெல்லாம்? ஆ,
பாமை கண்டுபிடிச்சதும் தகவல் சொல்கிறேன் சார். நான் கிளம்புறேன் sir. Thank you.
What's all this nonsense பா? ஆ, என்னப்பா இதெல்லாம்? பாம்பு வச்சிருக்காங்களா? எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டாங்களா? அவர் மட்டும் ஏதோ சொல்லிட்டு போறாரு.
எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
அப்பா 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 என்னப்பாச்சு?
அப்பா
அப்பா அப்பா
அப்பா
பாத்து அண்ணா, பாத்து.
அப்பா அப்பா என்னாச்சுப்பா? ஆ சொல்லுங்கப்பா.
சரிண்ணே.